முப்பத்தைந்து வயதை கடந்து டாப்பில் இருக்கும் நடிகைகள் வாங்கும் சம்பளம் எவ்வளவு தெரியுமா? நடிகைகள் என்றால் சில ஆண்டுகள் மட்டும் தான் கதாநாயகியாக நடிக்க முடியும். ஆனால் அதுவும் நடிகர் என்றால் எந்த வயதிலும் ஹீரோவாக நடிக்கலாம் என்கிற விஷயம் சினிமாவில் இருந்தது. டோட்டில் அதை உடைந்து எறிந்தவர்களில் முக்கியமானவர்கள் நயன்தாரா மற்றும் த்ரிஷா. இருவரும் நாற்பது வயதை எட்டியும் தற்போது வரை தென்னிந்திய சினிமாவில் டாப் ஹீரோயின்களாக ஜொலித்துக் கொண்டு இருக்கிறார்கள். ஒரு பக்கம் நடிகர்களுடைய இணைந்து ஜோடியாக நடித்தாலும் சோலோ ஹீரோனியாகவும் இவர்கள் இருவரும் கலக்கிக் கொண்டு இருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பட்டியல். இந்த நிலையில் தென்னிந்திய சினிமாவில் முப்பத்தைந்து வயதை கடந்து டாப்பில் இருக்கும் நடிகைகள் குறித்து தான் இந்த பதிவில் பார்க்கவிருக்கிறோம். அதேபோல் அவர்களுடைய சம்பளம் விவரம் குறித்தும் பார்க்கலாம் வாங்க. நயன்தாரா வயது முப்பத்தொன்பது, சம்பளம் பத்து கோடி ரூபாய். சமந்தா வயது முப்பத்தேழு, சம்பளம் நான்கு கோடி ரூபாய் முதல் ஏழு கோடி ரூபாய் வரை. மஞ்சு வாரியர் வயது நாற்பத்தைந்து, சம்பளம் எண்பது லட்சம் ரூபாய் முதல் ஒன்று கோடி ரூபாய் வரை. காஜல் அகர்வால் வயது முப்பத்தெட்டு, சம்பளம் நான்கு ரூபாய் கோடி. திரிஷா வயது நாற்பத்தொன்று, சம்பளம் பன்னிரண்டு ரூபாய் கோடி. மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இதே மாதிரி அடுத்து ஒரு நல்ல வீடியோல மீண்டும் சந்திப்போம்.